السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي رقية تميم بن أوس الداري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: الدين النصيحة. رواه مسلم أو كما قال عليه الصلاة والسلام. صدق رسول النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவனுக்கு. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பற்றி சில உபதேசங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகையில் இவ்வாறு குறிப்பிடுவாங்க. அத்தீனு அந்நசீஹா, பிறர் நலம் நாடுவதே மார்க்கம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகளை நாம் பார்க்கின்றோம். இவ்வுலகில் வாழக்கூடிய தருணத்தில் நாம் எப்படி வாழுகின்றோமோ அதே போன்று பிறருடைய வாழ்க்கையின் விஷயத்திலும் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவற்றிற்கும் நலவாக இருந்தால் வாழ்த்து கூறுவதும், துக்கமாக இருந்தால் ஆறுதல் கூறுவதும், இப்படி ஒரு மனிதனுடைய பண்புகள் இருக்க வேண்டும். அவன் முஃமினாக இருக்கக்கூடிய தருணத்தில் இவ்வாறு அந்த மனிதருடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகளில் நாம் பார்க்கின்றோம். எனவே சக மனிதர்களின் இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது வாழ்த்து கூறுவதும், துக்க நேரத்தில் ஆறுதல் சொல்வதும் இஸ்லாமியனின் பண்பாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் யாருக்கெல்லாம் வாழ்த்து கூற வேண்டும் என்பதை கீழ்காணும் வரலாறுகள் நமக்கு சுட்டி காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அதில் முதலாவது விஷயம், திறமைக்கு வாழ்த்து கூற வேண்டும். திறமைக்கு என்ன செய்யணும்? வாழ்த்து கூறணும். அவங்களுடைய திறமையை பார்த்துட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது.
பிறரிடம் உள்ள திறமைகளை ஊக்குவிக்கும் முகமாக அவர்களின் திறமைகளை பாராட்டுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்பாக அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத ஹதீஸுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதன் நல்ல நிலைமையில வரான் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? பொறாமப்படக்கூடாது. அவங்களை என்ன செய்யணும்? ஆர்வம் ஊட்டணும். அவங்களுடைய திறமைக்கு நாம் என்ன செய்யணும்? பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும், வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். அதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்திருக்கின்றது. ஹஸ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அபுல் முன்திர், இறை வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என என்ன செஞ்சாங்க? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹும் ரசூலுமே மிக நன்கு அறிந்தவர்கள் என்று நான் கூறினேன். உங்களை விடவா தெரிந்தவர்கள் இருக்க போறாங்க? உங்களுக்கு அந்த குர்ஆனுடைய வசனங்களிலேயே மிக சிறந்த வசனம் எதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், அல்லாஹ் ரசூலுக்கு மட்டுமே தெரியும் அப்படிங்கிறத நான் கூறினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் கேட்டாங்க, அபுல் முந்திர், இறை வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என்று திரும்பவும் என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல கேட்டாங்க. நான் சொன்னேன், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்று வரக்கூடிய ஆயத்துல் குர்சி என்று பதில் கூறினேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபலரப ஃபீ சத்ரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியோடு எனது நெஞ்சில் ஓர் அடி அடித்து பின்பு சொன்னார்கள், வகால வல்லாஹி லியஹ்னகல் இல்மு யா அபல் முன்திர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அபுல் முன்திரே, உமது கல்வியாற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும் என வாழ்த்து சொன்னார்கள் என்பதை சஹீஹே முஸ்லிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் தெரியத்தான் செய்யும். இருப்பினும் கூட தங்களுடைய தோழர்களை ஊக்குவிக்கும் முகமாக அவங்களுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அதற்கு அவர்கள் சொன்ன பதிலை கேட்டு அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, மகிழ்ச்சியோடு வாழ்த்து தெரிவித்தார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக கல்வி, அறிவு, ஞானம், நினைவாற்றல் இவைகளில் சிறந்து விளங்கியதற்காக நபியுடைய வாழ்த்துக்கள் அந்த சஹாபாக்களுக்கு கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறத ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இதே போன்றுதான் நம்முடைய சமூகத்தில் யாராவது நன்கு அறிவாற்றல் உடையவர்களாக, நல்ல திறமை உடையவர்களாக, நல்ல அறிவு ஞானம் உடையவர்களாக இருந்தால் அவர்களை நாம் என்ன செய்யணும், வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரெண்டாவது விஷயம் ஒன்று நம்ம பார்க்கிறோம். வெற்றி வாகையை சூடியதற்காக வாழ்த்துக்களை தெரிவிப்பது ஒரு முஃமினுடைய கடமையாக இருக்கின்றது. ஒரு முஃமினுடைய அந்த செயல்பாடுகளில் நாம் என்ன செய்யணும், ஒரு மனிதர் வெற்றி அடைகின்றாரேயானால் அவருக்கு நாம் என்ன செய்யணும், வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிறதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். பத்ர் போர் முடிந்து மதீனா திரும்பும் வழியில் ரௌஹா என்ற இடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அடைந்த பொழுது மக்கள் அவர்களை சந்தித்து என்ன செஞ்சாங்க, வாழ்த்து கூறினார்கள். பத்ர் போரை முடிச்சுட்டு வந்துட்டீங்க, அபார வெற்றி அடைந்து விட்டீர்கள், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்பதை தங்களுடைய அந்த சந்தோஷத்தை வாழ்த்தின் மூலமாக என்ன செஞ்சாங்க, வெளிப்படுத்தினார்கள். அதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு தரக்கூடிய ஒரு படிப்பினை என்ன, இந்த ஹதீஸுகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், மார்க்கம் சார்ந்த ஜமாத் சார்ந்த பணிகளை ஊக்கத்துடன் செய்து முடிக்கக்கூடியவர்களுக்கு வாழ்த்து கூற வேண்டும். மார்க்க விஷயத்திலோ அல்லது ஜமாத்தினுடைய பணிகள் விஷயத்திலோ அவங்க திறம்பட செயல்படுகின்றார்களேயானால் அவர்களை நாம் என்ன செய்யணும், ஊக்கத்துடன் அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும்.
அவர்கள் ஊக்கத்துடன் செய்து முடிக்கக்கூடிய அந்த செயல்களுக்கு நாம் என்ன செய்யணும்? வாழ்த்து கூற வேண்டும், குறை கூறக்கூடாது. மனதார வாழ்த்துவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்றுள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக ஒரு மார்க்க பணியில ஒருவர் மிகுந்த நிலைமையில இருக்கிறார், ஒரு அறிஞர் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய மார்க்க கல்வி மிக சிறந்து விளங்குகின்றது, அல்லாஹு தாலா உங்களுக்கு மென்மேலும் கல்வி ஆற்றலை வளர தரட்டும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? வாழ்த்துக்களாக சொல்லி அவங்கள என்ன செய்யணும்? பாராட்ட வேணும். அப்போ மேலும் மேலும் என்ன செய்யும்? அவங்களுக்கு கல்வி ஞானம் அதிகரிக்கின்ற வேளையில் இந்த சமுதாயத்திற்கு பலவிதமான படிப்பினைகள் கிடைக்கப்பெறும். அதே போன்று ஒரு ஜமாத் சார்ந்து அந்த நிர்வாகம், அந்த மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு நாம் என்ன செய்யணும்? ஊக்குவிக்கும் முகமாக அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். அவங்க இன்னும் நல்ல ஊக்கத்தோடு இந்த பணிகளை செய்ய வேண்டும், மென்மேலும் இந்த ஜமாத் சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு மனிதருடைய அந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் என்ன செய்ய வேண்டும்? அமைய பெற வேண்டும். அதிலே குறைகளை காண்டு நாம் என்ன செய்யக்கூடாது? அறிஞர்களாக இருந்தாலோ ஜமாத் பணியில் இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களாக இருந்தாலோ அவர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? குறைகளை கூறி அவர்களுடைய மனதை நாம் என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தக்கூடாது. மாறாக அவர்களை பாராட்டக்கூடிய நிலைகளில் நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறப்பான ஒரு படிப்பினையை தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நல்லதொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலமெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி என்னென்ன நலவுகளை நாடுகின்றார்களோ அத்தகைய மனிதர்களுக்கு வாழ்த்து கூறி அதன் மூலமாக நாமும் பல பல நன்மைகளை பெறக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.